Welcome to J P life line. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் மெமரிஸ்ன்னு சொல்லலாம். அதாவது நான் படிக்கையில் நடந்த ஒரு சில கதைகள்லாம் இருக்குது. கதைன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் உன் ஒரிஜினலாக நடந்தது. நான் பண்ண சேட்டைகள்னு சொல்லலாம். பட் எனக்கு அந்த மெமரிஸ் எல்லாம் எனக்கு இருக்குது. அதில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத வந்துட்டு சொல்கிறேன். எங்கள் நான் வந்து படித்தது வந்து ஆர்சி மிடில் ஸ்கூலில் படித்தேன். வந்து பார்த்திங்கன்னா நான் எயிட் ஸ்டாண்டர்டாக எயிட் ஸ்டாண்டர்ட் கிடையாது, செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருந்தேன். செவன்த்து டு எயித்து போகிற அந்த ஸ்டேஜ், அந்த ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் வேறு இருப்பாங்க. அப்புறம் வந்து நம்ம விளையாடுற பிள்ளைங்க, அதாவது நம்ம கூட தெருவில் விளையாடுற பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தெருவில் விளையாடுற பிள்ளைங்களும் இருப்பாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா. ஸ்கூலில் வந்து படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எட்ட எட்ட இருப்பாங்க. தெருவில் விளையாடுற பிள்ளைங்க வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு போகையில் நாங்கள் நடந்து போவோம், போயிட்டு வந்து விளையாடுவோம். அந்த மாதிரி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்த்துக்கோங்க. நாங்கள் எப்போதும் போல் நாங்கள் கரெக்டாக நாங்கள் எப்போவுமே ஸ்கூல் கரெக்டாக போயிடுவோம். அன்றைக்கி ஒரு நாள் வந்து என்ன நடந்துச்சு பார்த்திங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு யோசனை. எப்படின்னா, அன்றைக்கி அன்றைக்கி சா சாட்டர்டே சண்டே லீவ் விட்ருந்தாங்க. திங்கக்கிழமை மண்டே ஸ்கூல் வச்சுருந்தப்ப எங்களுக்கு போகவே இஷ்டம் இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த ரெண்டு நாள் செம்மையாக நல்லா ஜாலியாக விளையாண்டாச்சு. திங்கக்கிழமை எங்களுக்கு போக மனசு வரல யாருக்குமே. பேசிக்கிட்டே போகிறோம். ப இது வந்து நாங்கள் புதுவிதமாக அனுபவமாக நினைக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் நாங்களாக ஒரு ஐடியா பண்ணோம். இன்றைக்கி ஸ்கூலுக்கு கட் அடித்தா என்ன அப்படின்னு ஒரு ஐடியா போட்டோம். யார் யாருன்னா வெற்றி, அப்புறம் வந்து சிவா அப்படின்னு சொல்லி சிவ சிவரஞ்சனின்னு சொல்லிடுறோம், நாங்கள் சிவான்னு தான் கூப்பிடுவோம். வெற்றி மூணு பேருமே வந்துட்டு ஒரு ஐடியா பண்ணோம். அந்த நான் சொன்ன வெற்றியும் சிவாவும் வந்து பார்த்திங்கன்னா அக்கா தம்பி. அக்கா தம்பின்றனால அவங்க வந்து ஒரே ஏஜ் தானே, எங்களுக்கு வந்து ஒரு வயசு தான் வித்தியாசப்படும். பட் ஓகே, நாங்கள்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் விளையாண்டுட்ருப்போம். சரி ஒரு நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்தில் இருக்கவங்க தான், சரி ட்ரை பண்ணலாம், லீவ் போ கட் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. மணி வந்து ஒம்போதே ஒம்பது ஒம்பது மணிக்கு எட்டே முக்காலுக்கு கிளம்புனோம். பொறுமையாக பேசிக்கிட்டே நடந்து ஐடியா பண்ணி போவோம். மணி ஒம்பது ஆயிடுச்சு. நடந்து தான் போவோம் பார்த்திங்கன்னா. போயிட்டுருக்கையில் டக்குன்னு தோணவும் நாங்களும் சரி போகலாம் அப்படின்னால பக்கத்தில் வந்து இந்த கிராஸ் எல்லாம் இருக்கும். அப்போ வந்து புதுசாக ஃப்ளாட் போட்டு இருந்தப்போ first cross, second cross, third கிராஸ்ன்னு சொல்லி போய் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அதனால இந்த கிராஸ்லேருந்து அந்த கிராஸ்க்கெலாம் நுழைஞ்சப்போ அப்புறம் வந்து பில்டிங்ஸ் ரொம்ப இருக்காது. அங்கனைக்கு அங்கன பில்டிங் இருக்கும், பாதி இயற்கையாகவும் இருக்கும், அதை தாண்டி போயிட்டால் தோப்பாகவும் இருக்கும். நாங்கள் என்ன ஐடியா பண்ணியிருந்தோம்னா, நம்ம இயற்கையாக நம்ம அங்கே போய் பக்கத்தில் வாய்க்கா இருக்குது, நம்ம விளையாண்டுட்டு மதியானம் கொண்டு போன லஞ்சை நம்ம அங்கேயே சாப்பிட்டுட்டு இந்த ஐடியாலாம் யார் போட்டு கொடுத்ததுன்னா சிவான்னு சொல்லி, அதாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வெற்றி சிவான்னு சொன்னேன்ல, சிவரஞ்சனின்னு சொன்னேன், அவள் தான் இந்த ஐடியாலாம் போட்டு கொடுத்தா. வெற்றி அப்பயே சொன்னால், அது வேணாம் நம்ம ஸ்கூல் போயிடலாம் அப்படின்னா. போடா போடா, எனக்கு வந்து first period Ponni miss period வருது, எனக்கு பொன்னி மிஸ்ஸுன்னு சொல்லி அப்போ ஆர்சி ஸ்கூலில் வந்து அந்த மிஸ்ஸு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, பார்க்க கொஞ்சம் பயமாக இருக்கும் அந்த மிஸ்ஸை பார்த்தாவே. சரி ரைட்டு நம்ம வந்து ப போட்டுக்கலாம் அப்படின்னா எனக்கும் ஒரு புதுவித அனுபவம் கிடைக்குமேன்ற ஃபீல்னாலே நான் என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம கட்டடிச்சு பார்ப்போம் அப்படின்னுட்டு கட் அடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா கட் அடிச்சுட்டு நாங்கள் போயாச்சு, அந்த பிள்ளைலாம் போயாச்சு. போயிட்டு அந்த வாய்க்கால்லாம் உட்காந்து சாப்பிட்லாம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்துலேயே போயிட்டோம். போனால் வாய்க்காலில் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்தே முக்கால் பதினோரு மணிக்கெலாம். அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸ்கூல் வந்து அன்றைக்கி ஏதோ சார் வராங்க போல இருக்குது, விசிட் வராங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஆளுங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு பிள்ளைங்கள வர சொல்லியிருக்காங்க. என்ன ப்ராப்ளம் என்னன்றதை இல்லைன்னா அவன் வீட்டுக்கு வர சொல்லிடலாம், ஸ்கூலுக்கு வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்கள அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அப்போல்லாம் வந்து அந்த ஊருக்குன்னு ஒரு ஸ்கூல் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஸ்கூலில் தான் நாங்கள்லாம் படித்தோம். அதனால் ஊருக்குள்ளே இருக்கறனால பக்கத்தில் இருக்க பிள்ளைங்களெல்லாம் என்ன பண்ணாங்க, அனுப்பிச்சி விட்ருவாங்க. போய் அவங்க வீட்டில் பிள்ளை அந்த பையன் வரல என்னன்னு பார்த்துட்டு வா, ஆளுங்க வராங்க விசிட் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாங்கள் கட்டடிச்ச நேரமாக விசிட் பண்ணுறதுக்கு ஆள் வர சொல்லிட்டாங்க வீட்டிலேருந்து. அது எங்கள் எங்கள் ரெண்டு வீடு பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கவும் நாங்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து இல்லையே மூணு பிள்ளைங்களும் ஒன்றா தானே ஸ்கூல் போச்சு, அது எப்படி மூணு பிள்ளைங்க மட்டும் ஸ்கூலுக்கு வராங்க, நாங்கள் அமுச்சு விட்டுட்டோம் அப்படின்னு அவங்க சொல்ல, இவங்க காணோன்னு தேடிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை வந்து வெற்றி என்னை வந்து நான் எட்டி இருந்து பார்த்துட்டான். ஏதோ நம்ம கிளாஸ் ஸ்கூல் பையன் தான் போகிறான், நீ எங்கள் கிளாஸ் பையன் மாதிரி தான் தெரியுதே, என்ன கூப்பிட போகிறாங்க, போச்சு தெரிஞ்சிருச்சு போல இருக்குது அப்படின்றது அந்த வாய்க்கால்லேருந்து மரத்துலேருந்து உட்காந்து பார்த்து சொல்லிட்டான். சரின்ட்டு அடித்தா பிடிச்சான்ட்டு வீட்டுக்கு போயிடலாம், வேறு ஏதாவது ப்ராப்ளத்தை சொல்லி நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லிட்டு நேராக ஸ்கூல் போயிட்டான். அதை சொல்லிட்டு இல்லைப்பா நாங்கள் அமுச்சு விட்டோமே இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க நான் வரேன் பின்னாடின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டாங்களாம். அந்த பையன் போகிறான் பின்னாடி அவங்க அம்மா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் என்ன பண்ணோம், அப்போ தான் அவங்க அம்மா சாப்பிட்ருப்பாங்க போல இருக்குது. இவன் போன கையோட நாங்கள் என்ன பண்ணோம், பேக்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போனோடனே அடினாலும் அடி, அப்படி ஒரு அடிங்க, வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நாள் அடி. ஏன்னா நான் எனக்கு அடி விழுவலை, நல்ல வேளை எங்கள் அம்மா திட்டின வாய் வார்த்தையோட முடிஞ்சது. ஆனால் பாவம் அவங்க அம்மா தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு தட்டில் சாப்பிட்ட தட்டிலே போட்டு அடிச்சு விட்டாங்க. அந்த பையனை போட்டு அந்த பொண்ணு போட்டு அடிச்சு விட்டாங்க. ஸ்கூலுக்கு போகாமல் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, கட்டடிக்கிறதுனா நான் அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி நான் சம்பாதிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பையனையும் இந்த பொண்ணையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்டாங்கங்க. மனசே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இரு இந்த அப்பாக்கிட்டே நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு எங்கள் அம்மா சொல்ல, அப்புறமேட்டு நாங்கள் கட்டடிச்ச விஷயம் ஸ்கூலுக்கே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா மூணு பேருமே அமுச்சு விட்டு வரலைன்னா அப்புறம் என்ன பண்ணுறதுனோடனே அங்கேருந்து மேம் கா ஸ்கூல் மிஸ் வந்து கால் பண்ணி எங்கள் அம்மா கிட்டே, என்னங்க சொல்கிறீங்க, ஸ்கூலுக்குலாம் உங்கள் பிள்ளை வரலை அப்படின்னா. இல்லை இல்லைங்க, அதெல்லாம் பிள்ளைங்களாம் வந்துருச்சுங்க, அதுங்க எல்லாம் கட் அடிச்சுட்டு அலைஞ்சிட்டு இருந்துருக்குதுங்க, எனக்கு தெரியல, இப்போ தான் வருதுங்க வீட்டுக்கு, நான் அதனால் பிடிச்சி வச்சுக்கிட்டேன், நான் அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. சே சரின்னுட்டு அப்புறம் மதியானத்தில் கொண்டு போய் எங்கள் அம்மா கொண்டு போய் பன்னெண்டரை மணிக்கு சாப்பாடு பெல் அடிக்கும், ஒரு மணிக்கு கொண்டு போய் எங்கள் அம்மா ஸ்கூலில் விட்டுட்டு வந்துச்சு. எப்போ நான் ஏழாவது படிக்கையில் அது நடந்த ஒரு விஷயம். கண்டிப்பாக இன்னமும் எனக்கு அது கண்ணுலேயே இருக்குது. ஆனால் அதில் ஒன்று என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் கட் அடிச்சுட்டு அந்த வாய்க்காலில் உட்காந்துருந்தோம் பாருங்களேன், உண்மையாலே சொல்கிறேன், அவ்வளோ சொர்க்கமாக இருந்துச்சுங்க. அந்த ஒரு பயத்தோட அந்த என்ஜாய் பண்ணது, அங்கே விளையாண்டுட்டு இருந்தது, க தண்ணியில் விளையாண்டுருந்தது, அது அது ஒரு மாதிரி ஃபீலிங்காக, அது ஒரு ஃபீல். அதே நம்ம ஸ்கூல் லீவு போட்டு நம்ம அந்த இடத்துக்கு போனாலும் அந்த ஃபீலிங் கிடைக்காது. பட் அந்த மாதிரி போனது அது கொஞ்சம் ஃபீலிங்காக நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இது என்னோடய மெமரிஸில் இது ஒன்று, இன்னும் நிறையா இருக்குது மெமரிஸ். என் என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில மெமரிஸ்லாம் வந்து இருக்குது. இன்னும் வந்துட்டு மெமரிஸ்ன்னு சொல்கிறத விட நிறையா ஸ்டோரிஸ் தான் நிறையா இருக்குங்க. அது நடந்தது உண்மையாக என் வாழ்க்கையில் நடந்தது. இதெல்லாம் வந்து இன்னும் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்கூல் நான் படித்த ஸ்கூல் இதுதான், R C middle school. Eight standard வரைக்கும் இருக்கும். இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். இது வந்து அதுக்கு ஆப்போசிட் அப்படியே ஒரு ஓட்டு வீடு தெரியுதா உங்களுக்கு? இப்போ முன்னாடி போய் காமிக்கிறேன். இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு கடை பார்த்தீங்கன்னா, இது வந்து இதுதான் எங்கள் அம்மாச்சியோட கடை. இது இது எங்கள் அம்மாச்சி தான், எங்கள் அம்மம்மாவோட அம்மாச்சியோட கடை தான் இது. ஸ்கூலுக்கு எய்த்தாப்புலேயே இருக்கும். எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நேராக போகணும். இப்போ நாங்கள் அங்கே இல்லை, நாங்கள் காலி பண்ணிட்டோம். பட் மெமரிஸ் நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா, இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அப்படியே எங்கள் ஆப்போசிட்டு எங்கள் அம்மாச்சி வீடு, எங்கள் அம்மாச்சி கடை தான் அது. பார்த்திங்கன்னா இங்கே உட்காந்துருக்கிறது எங்கள் அப்பா, அங்கிட்டு எங்கள் அம்மா. இப்போ எங்கள் அம்மா இல்லை, இறந்துட்டாங்க. பட் இங்கே உட்காந்துருக்கிறது எங்கள் அப்பா, எங்கள் அம்மா. இந்த இது எடுக்கிறப்பெல்லாம் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. இதுலேயே தெரியும் பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ எடுத்தது போல் இருக்குது. அப்போ எடுத்தது இது. இந்த ஸ்கூல், இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். இந்த ஸ்கூலுக்கு வரப்போ தான் கட் அடிச்சுட்டு நிறைய விஷயங்கள் இதில் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கிறப்ப மெமரிஸ் நிறையா இருக்குது. ஏன்னா என்னோடய பர்சனல் மெமரிஸ் நிறையா இருக்குது. பட் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொன்று உங்களுக்கு பர்சனல், அது வந்து பர்சனல், பட் நான் இருந்தாலும் நான் போடுறேன், ஓகேங்களா?